தருமபுரி மாவட்டம் அரூரில் RVS கல்வி வழிகாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் தலைப்பில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பேராசிரியர் முனைவர் திரு ஞானசம்பந்தன் மாணவர்களுக்கான மேற்படிப்பு ஆலோசனைகளை மிக நகைச்சுவையுடன் எடுத்துரைத்தார்.
பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகம் மட்டுமல்லாது இந்திய அளவில், இன்னும் சொல்வதாக இருந்தால் உலக அளவில் கல்வி சாதனையில் தனக்கென ஒரு தனியிடத்தை தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கல்வி குழுமம் எது என்று கேட்டால் எங்களுடைய வணக்கத்திற்குரிய RVS கல்வி குழுமம் தான். அவர்களுக்கு நம்முடைய முதல் வாழ்த்துக்களை பெருமையோடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் உண்மையிலேயே பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் இதுக்கு வரணும். வந்திருக்கிறீங்க. இந்த வழிகாட்டி நிகழ்ச்சியில் பேசுவதற்கான இந்த இதில் எனக்கு இந்த பொறுப்பு எப்படி வந்தது அப்படின்னா, நான் வந்து தினமலர் வார இதழுடைய வழிகாட்டி நிகழ்ச்சி, அதே போல் தேர்வுக்கு தயாராகுங்கள் ரெண்டு நிகழ்ச்சியில் ஒரு இருபது ஆண்டு காலம் பேசியிருக்கேன். இருபது ஆண்டு காலம் தொடர்ந்து நாகர்கோயில் தொடங்கி சென்னை வரைக்கும். அதுவும் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் வருவாங்க. அப்படி அந்த வழிகாட்டி நிகழ்ச்சியும் அடுத்து என்ன படிக்கலாங்கிறதும், அதே போல் வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் தேர்வுக்கு தயாராகிறதுக்கும் பேசி பேசி எனக்கு பழக்கம் இருக்குது. உலகத்திலே வேகமாக ஓடக்கூடிய ஒரு மனிதன் நம்மோடு வாழ்றார். இப்போ அவருடைய வேகம் எப்படிப்பட்டது தெரியுங்களா? துப்பாக்கி குண்டினுடைய வேகத்துக்கு ஈடாக ஓடக்கூடியவராம். அவரை பற்றி இன்னொரு குழு வேணா கொடுக்குறேன். மூணு முறை ஒலிம்பிக்கில் ஹாட்ரிக் அடித்தவர் அத்லட்டிக்கில். யாரா இருக்கும்? Usain Bolt. அவருக்கு ஓட்டப்பந்தயத்தில் விருப்பம் இருந்ததா? இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வரலாறு நான் படிச்சிருக்கேன். அவருக்கு பேஸ்கெட், அவர் நல்லா ஹைட்டானவர், பேஸ்கெட் பாலில் விருப்பம், கிரிக்கெட்டில் ஆர்வம். அப்போ அவருடைய ஃபிசிக்கல் டைரக்டர், விளையாட்டுத்துறை ஆசிரியர் இருக்கார்ல, அவர் ஒரு நாள் கூப்பிட்டு, டேய் உன் கை கால்கள் நீளமாக இருக்குடா, நீ என்னடா இதில் ஓடுறா, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறா. இல்லை சார் எனக்கு பிடிக்கல. உனக்கு என்னடா பிடிக்கும்? எனக்கு லெக் பீஸ் பிடிக்கும்னு இருக்காப்புல. தினம் உனக்கு ஒரு லெக் பீஸ் வாங்கி தரேன்டா, ஓடுறா. அவர் எழுதுறாருங்க, என் ஆசிரியர் லெக் பீஸை காட்டி என் கால்களை பலப்படுத்தினார், நான் ஓடத் தொடங்கினேன். அப்படி ஓடின அவர் முதல் ஒலிம்பிக்கு இது கோப்பை வாங்கின போது அப்படி தூக்கி என் ஆசிரியருக்கு சமர்ப்பணம் அப்படின்னாரு. யாருக்கு? ஆசிரியராகிய அந்த ஓட்டப்பந்தய ஆசிரியர் சொல்லி கொடுத்தாருல அவருக்கு. ஒன்று ரெண்டு மூணு அடிச்சு வந்தார்.
பெற்றோர்களை பொறுத்த மட்டில் பிள்ளைகள் பிள்ளைகள் என்று மட்டும்தான் தெரியும். அவர்கள் எழுத்தாளர்களா தெரியாது, கவிஞர்களா தெரியாது, பேச்சாளர்களா தெரியாது, ஓட்டப்பந்தய வீரர்களா தெரியாது. அதை கண்டுபிடிப்பவர்கள் இவர்களை போன்ற ஆசிரியர்கள் தான். இந்த பையன் எழுதுவான், இந்த பையன் பேசுவான், இந்த பையன் நடிப்பான், இந்த பையன் ஆடுவான் என்று கண்டுபிடிக்கக்கூடிய திறமை அவர்களுக்கு தான் உண்டு.